பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து பிரிட்ஜு, இது வந்து ஓவர் பிரிட்ஜு. ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் ஒரு ஏரியாவுக்கு ஏற்படுத்த போகுது. அது எந்த ஏரியானாக்கா, இப்போ பாருங்கள், இந்த ரோடு அப்படியே நேராக போய் சோழாவரத்துக்கு கனெக்ட் ஆகுது. இது ரொம்ப நாளாக கிடப்பில் இருந்துச்சு. ஆல்ரெடி எப்பயோ வந்து உங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க, ப்ரொப்போசலில் இருந்துச்சு. ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி யாரோ ஒருத்தங்க கேஸ் போட்டு அதை வர விடாமல், இல்லை அவங்க இடம் இருந்திருக்கோ போல தெரியுது, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ வேலை ரொம்ப ஜரூராக நடந்துட்டு இருக்குது. இந்த சோழாவரம் இந்த பிரிட்ஜு வந்ததுக்கப்புறம் சோழாவரம் ஏரியா இன்னும் பயங்கரமாக டெவலப் ஆகும். ஏன்னா நாங்கள் இப்படி போய் இப்படி ரைட் கட் பண்ணோம், நின்று கட் பண்ணோம், அது எங்களுக்கு பெரிய வேலையாக இருக்கும். ஆனால் இப்படி வர்றவங்க இங்கே பாருங்கள், இந்த பிரிட்ஜில் இப்படி வர்றவங்க அங்கே பாருங்க, நேராக வந்தவங்க அப்படியே ஏறிக்கலாம், சருன்னு போயிடலாம். அது ஒரு பெரிய டர்னிங் பாயிண்டாக இருக்க போக போகுது சோழாவரத்துக்கு. ஸோ ஒவ்வொரு ஏரியாவும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணிட்டுருக்குறாங்க. ஸோ இந்த கவர்னஸு அவங்களுக்கு வாழ்த்துக்கள். நம்மளுக்கு நல்ல விஷயம் நடக்கும். ஸோ அந்த சோழாவரம் பகுதி மக்களுக்கு தான் ஒரு ஹாப்பியான நியூஸ். ஸோ எல்லோரும் மறந்துடாதீங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடு ரியல் எஸ்டேட்டில் சோழாவரத்தில் நிறைய இனிமேல் கொடுப்போம், கொடுத்துட்ருக்குறோம். ஆதரவு கொடுத்த அத்தனை பேருக்கு நன்றிங்க.